அகர வரிசை யோகி மாலை கவிஞர் விசிறிசங்கர் இயற்றியது. அருணை யோகி ஆசிரமவாயில் கருணை தெய்வம் கணபதி காப்பு பெருகும் அன்பில் உருகும் தமிழில் பிறந்தது அகர யோகி மாலை. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. அருணை பதியில் அழகுற அமர்ந்து அருளே பொழியும் யோகி ராமா. ஆர்த்த பிறவி துயர்கட நாங்கள் அனுதினம் உரைப்போம் யோகி நாமம். ஈகபர நலன்கள் யாவும் அருளும் இசை மிகு நாமம் நின்னாமம். ஈர்த்து எம்மை நிலை கொள்ளச் செய்யும் ஈசனின் நாமம் யோகி நாமம். உலகோர் யாவரும் ஒருங்கிணைந்திங்கே ஒன்றாய் உரைக்கும் ஒரு நாமம். ஊழ்வினை துயர்கள் யாவும் ஓட்டும் உயர்தனி நாமம் யோகி நாமம். எத்தனை நாட்கள் பித்தராய் நாங்கள் யோகியின் பாதத்தில் சரணடைந்தோம். ஏதும் அறியா குழந்தையைப் போல யோகியின் பாதம் தவழ்ந்திருந்தோம். ஐயங்கள் ஏதும் இல்லை, அச்சங்கள் ஏதும் இல்லை, ஐயன் யோகி நாமம் சொன்னால் ஒன்றி நின்று உளந்தான் கரைந்து உரைப்போம் தினமும் யோகி நாமம். Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
ஓங்காரம் போன்றே
ரீங்காரம் செய்யும் உணர்வில் கலந்தே யோகி நாமம்.
ஔவை தந்த ஆத்திச்சூடி அறந்தனை போற்றிய யோகி நாமம். கணம் கணம் என்னுள் கனிந்தாய் நிலவாய் கவலைகள் ஏதினி யோகி ராமா. காசி நகர் தந்த பேரொளி பிளம்பே கருணாமூர்த்தி யோகி ராமா. கிளர்ந்தது நெஞ்சுள் நின்னாமம் என்றும் கிட்டிய யோகம் அதுவன்றோ. கீழ்மை அழிந்திட நாமங்கள் கூறி கீழ்மேல் கடந்தோம் யோகி ராமா. குழந்தையங்கள் மடியினில் தவழ்ந்தாய் தெய்வ குழந்தை யோகி ராமா. கூற்றுவன் துயரம் மாற்றிட தந்தாய் யோகிராம் சுரத்குமார் திருநாமம். கெட்ட கலியின் கேடுகள் நீக்கிட கிருதயுகம் போல் அவதரித்தாய். கேட்டிடில் கேட்டிடும் தந்தையின் உதவி கேளுங்கள் யோகி நாமம் சொல்லி. யோகி ராம் சூரத்குமார் யோகி ராம் சூரத்குமார் யோகி ராம் சூரத்குமார் ஜெய குரு ராயா. யோகி ராம் சூரத்குமார் யோகி ராம் சூரத்குமார் யோகி ராம் சூரத்குமார் ஜெய குரு ராயா.
கையறு
நிலையில் கதறிடும் எவரையும் கைவிடாது காக்கும் யோகி நாமம். கொண்ட நமது கொள்கையும் கோலமும் கொள்ளை கொண்டது யோகி நாமம். கோவாய் காவாய் நாவாய் போல கொண்டு சேர்ப்பார் யோகி ராமா. கௌதம புத்தர் ஔஷதம் போலம் விசாதம் மாற்றிடும் யோகி நாமம். சங்கம் யோகி நாமம் ஒன்றே சாட்சியாயிருப்போ என்னாலும். சாகசம் வேறில்லை சாற்றவும் ஒன்றில்லை சரணம் யோகியின் திருநாமம். சிறியதும் பெரியதும் அரியதும் உரியதும் சிவமே போலும் யோகி நாமம். சீறி அருள்வதும் சிரித்தே மகிழ்வதும் யாவும் இங்கே யோகி நாமம்.
சுட்டி உணர்த்திடும் தன்மையும் தொன்மை சுருங்க சொல்லின் யோகியாகும். சூட்சுமம் உணர்ந்தார் சுகமே அகமே போற்றிடச் சொல்லும்
யோகி நாமம். Yogi Ramsuratkumar
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
ஜெகத்திடை பிறந்தோம்
ஜென்மமும் எடுத்தோம் ஜெகத்தினில் வாழ்வின் சாரமென்ன? சேயன வாழ்ந்தனன் யோகியின் சேவடி சிந்தை கொண்டே அது உணர்ந்திடுவோம். சையன தள்ளி
சாரமில் வாழ்வை
சடுதியில் நாமே முடித்திடுவோம். சொல்லவும் அரிய சுகமது கண்டு சொல்லாமல் சொல்லி சுகித்திருப்போம். சோகம் எதுவும்
சோம்பல் அதுவும்
சுட்டிடுவோம் இனி யோகி நாமம். சௌந்தரியம் யோகி திருமுகம் ஒன்றே சாற்றிடுவோம் தினம் யோகி நாமம். ஞமலியை பாபா என்றே அழைத்து சரிசமமாக நடத்தினாய். ஞானியும் நாயும் ஒன்றென கொண்டு ஞாலத்தில் வாழ்ந்தாய் யோகி ராமா. நிமிரு போல் நாங்கள் ரீங்காரம் செய்வோம் யோகியின் நாமம் என்னாலும். ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் ஞாயிறின் குமரன் யோகி ராமன். Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
தத்துவம்
எதுவும் தந்திலையாவும் தந்தையே என்றார் யோகி ராமா. தாவி அணைத்திடும் அன்பினால் எம்மை அடிமை கொண்டாய் யோகி ராமா.
திருவண்ணாமலை தலத்தின் பெருமை தழைத்திடச் செய்தா யோகிராமா. தீத்தலம் அதனை வலம் வர எம்மை திரும்பவும் அழைத்தாய் யோகிராமா. துஷ்டர்கள் தூயவர் யாவரும் வந்தனர் இஷ்டன் நீயே யோகிராமா.
தூய
அன்பினில் யாவரும் நனைய தொல்லைகள் நீக்கினாய் யோகிராமா. தெய்வ குழந்தையா யோகியின் தரிசன தன்யர்களானோ யோகிராமா. தேடல்கள் யாவமும் தீர்ந்தது நின் முன் தெய்வம் நீயே யோகிராமா. தைத்தது நெஞ்சுள் நின்னாமம் ஒன்றே தழைத்தது வாழ்க்கை யோகிராமா. தொல்லை பழவினை தொடர்வது அருந்த துரியம் எமக்கு யோகி நாமம். Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. தோழனாய் தொண்டனாய் தோளுற அணைத்து தோடங்கள் நீக்கினாய் யோகிராமா. துவளும் போது மனதினை தேற்றும் துணையாயிருந்தாய் யோகிராமா. நம்பிக்கை ஒன்றே தெய்வம் என்று நன்றே உரைத்தாய் யோகிராமா. நாளும் நெஞ்சில் நம்பிக்கை வளர நாமம் தந்தாய் யோகிராமா. நித்தமும் நாங்கள் நிம்மதி அடைந்தோம் நின்முகம் கண்டே யோகிராமா. நீண்ட பிறவி பெருங்கடல் கடக்க நிச்சயம் உதவும் யோகி நாமம். நுணுகி பார்த்தால் வேதங்கள் இல்லை நுவல்வோம் யோகி திருநாமம். நூல் பல கற்றும் தேரா தெளிவு நுட்பங்கள் தந்திடும் யோகி நாமம். நெஞ்சில் பதிந்தாய் நினைவில் வளர்ந்தாய் நீயே தெய்வம் யோகிராமா. நேற்று இன்று நாளை எல்லாம் எந்தையே என்றா யோகி ராமா. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
நைந்து
உருகி நாளும் மெலிந்து நம்பிக்கை இழந்தார் யோகி ராமா. எந்தை காப்பார் நிச்சயமென்றே அன்பை விதைப்பாய் யோகி ராமா. நொடியில் வாழ்க்கை முடியும் என்பார் நொடித்தே அழுதார் யோகி ராமா. நோகாது காக்கும் தந்தையின் கரங்கள் நோற்போம் விரதம் யோகி நாமம். பகலவன் போலே இருள்தனை விளக்கும் பதமாய் கிடைத்தது யோகி நாமம். பாரினில் வேறில்லை பாதைகள் எமக்கு பயணம் ஒன்றே யோகி நாமம். பித்தனாய் சித்தனாய் பெரிதாய் சிரித்து பிணைத்தாய் அன்பினில் யோகி ராமா. பீடு நடை கொண்ட ராஜசிம்மமாய் பேரன்பு தந்தாய் யோகி ராமா. புலரும் காலை பொழுதாயமக்கு புத்துயிர் தந்தாய் யோகி ராமா. பூத்திடும் புது மலர் போலம் வாழ்வினி புலர்ந்தது யோகியின் திருநாமம். Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. பெற்ற தாயும் தந்தையும் போன்றே பெரிதும் உதவும் யோகி நாமம். பேறுகள் பெற்றோம் யோகியின் அருளால் பெருந்துணை நமக்கு யோகி நாமம். பைனாக பாம்பாய் படமெடுத்தாடும் பல்வகை துயரங்கள் யோகி ராமா. பொல்லாவைதாம் நில்லாதோடும் புகுவோம் சரணம் யோகி நாமம். போதி மரத்தடி ஞானம் தந்தாய் புன்னை மரத்தடி யோகி ராமா.
பௌதீக உடலையும் கடந்து நிலவும் தெய்வீகம் என்றாய் யோகி ராமா. மலையால் சிறந்த தலத்தில் மலை போல் மகோனதம் கொண்டாய் யோகி ராமா. மாசில்லாத உந்தன் சிரிப்பதில் மனமது தெளிந்தோம் யோகி ராமா. மின்னும் வாழ்க்கை தன்னை உணர உன்னை அடைந்தோம் யோகி ராமா. மீகாமன் போன்று எம்மை காக்கும் மேலான நாமம் யோகி நாமம். யோகி ராம் சூரத்குமார் யோகி ராம் சூரத்குமார் யோகி ராம் சூரத்குமார் ஜெய குரு ராயா. யோகி ராம் சூரத்குமார் யோகி ராம் சூரத்குமார் யோகி ராம் சூரத்குமார் ஜெய குரு ராயா.
முன்னை
பழவினை மூளும் புதுவினை மோதும் போது யோகி ராமா மூடனாம் என்னை மோகித்து காக்க முன் வந்து தந்தாய் நின் நாமம். மெல்ல மெல்ல உந்தன் நாமம் எம்மை வெல்லும் யோகி ராமா. மேன்மை வாழ்வினில் அருளிடும் நாமம் மேதினி போற்றும் யோகி நாமம். மையல் கொண்டு மனமது அழிய மயங்காது காப்பாய் யோகி ராமா. மொய்க்கும் கவலைகள் மூளாது காக்கும் மெய்க்கும் நாமம் யோகி நாமம். மோகம் தாகம் கொண்டே மனது மூழ்கி தவிக்கும் யோகி ராமா. மௌனம் பேசும் உந்தன் பார்வை மாற்றிடும் எங்களை யோகி ராமா. யமபயம் எதுவும் எம்மிடம் இல்லை எம்முள் நிறைந்தாய் யோகி ராமா. யாவரும் போற்றும் யௌவனம் காத்து இசைப்போம் என்றும் யோகி நாமம். யோகி ராம் சூரத்குமார் யோகி ராம் சூரத்குமார் யோகி ராம் சூரத்குமார் ஜெய குரு ராயாம். யோகி ராம் சூரத்குமார் யோகி ராம் சூரத்குமார் யோகி ராம் சூரத்குமார் ஜெய குரு ராயாம். ரம்மியமாக நெஞ்சினில் கொண்டு ரமித்தே இருப்போம் யோகி ராமா.
ராக மாளிகை கீதம் போன்றம் நாவினில் இனிக்கும் யோகி நாமம். லயமாகி யோகி வயமாகி இருந்தோம் பயமேதும் இல்லை யோகி ராமா. லாப நஷ்டம் பாராது என்றும் லயமாகி விட்டோம் யோகி நாமம். வந்தனை கூறி வாழ்வோம் எமக்கு வசந்தம் நீயே யோகி ராமா. வாழ்வின் செம்பொருள் வேறில்லை நீயே வணங்கிடும் என்றும் யோகி நாமம். விண்டு சொல்வோம் கண்டோம் என்று வேதிய நீயே யோகி ராமா. வீழாது காக்கும் விசிறியும் சிரட்டையும் வேலாகி காக்கும் யோகி நாமம். வெள்ளிடை மலையாய் விளக்கினாய் வாழ்வை வேத பொருளருள் யோகி ராமா. வேங்கடநாதன் நேனுதா என்று வெளிப்பட உரைத்தான் உன்னைத்தானே. யோகி ராம் சூரத்குமார் யோகி ராம் சூரத்குமார் யோகி ராம் சூரத்குமார் ஜெய குரு ராயா. யோகி ராம் சூரத்குமார் யோகி ராம் சூரத்குமார் யோகி ராம் சூரத்குமார் ஜெய குரு ராயா.
வைகலும்
நின்றன் நாமம் உரைத்து வாழ்த்துவோம் நின்னை யோகி ராமா. வாழிய வாழிய ஆண்டுகள் கோடி பல்லாண்டு பாடுவோம் யோகி ராமா. அண்டங்கள் யாவையும் இயக்கிடும் கோவே அருணை பதியின் யோகி ராமா. ஆயிரம் கோடி ஆண்டுகள் வாழ்க அருணையும் நீயும் யோகி ராமா. யுகங்கள் தோறும் வருபவன் நீயே எங்கள் யோகி ராம் சுரதா. கங்கையின் கரையில் உதித்தவன் நீயே காசியின் மைந்தா யோகி ராமா. அகர வரிசை யோகி மாலை அன்பினில் சாற்றினோம் யோகி ராமா. அகிலம் ஓர் குடை ஆளும் தெய்வம் யோகி ராம் சூரத்குமார் ஜெய குரு ராயா. யோகி ராம் சூரத்குமார் யோகி ராம் சூரத்குமார் யோகி ராம் சூரத்குமார் ஜெய குரு ராயா.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Arunachalam வாழி அன்பர்களும் வாழி அகர யோகி மாலை வாழி. சுரத உந்தியார். இயற்றியவர் கவிஞர் விசிறி சங்கர்.
யோகிராம் சூரத்குமார் யோகிராம் சூரத்குமார் யோகிராம் சூரத்குமார் ஜெய குரு ராயா. யோகிராம் சூரத்குமார் ஜெய குரு ராயா. அசைந்தது விசிறி அகன்றன வினைகள் இசைந்தது யோகிராம் உந்தி பர. இயல்பே யோகிக்கென உந்தி பர
உந்தி பர உந்தி பர.
பாறையில் சிக்கிய பக்தனை காத்தது தேரையை காத்த விதம் உந்தி பர. சிவயோகி சித்தமென உந்தி பர
உந்தி பர உந்தி பர.
அகலுங்கள் அனைவரும்
அவரே காப்பன புகன்றது யோகியன உந்தி பர. உரைத்தது ராமநாமம் உந்தி பர உந்தி பர உந்தி பர.
குழிதனில் வீழ்ந்த
குதிரையும் காத்த அதிசய யோகியன உந்தி பர. அனைத்தும் நாமத்தால் உந்தி பர உந்தி பர உந்தி பர.
மூடர்கள் தாக்கி
வீதியில் நிறுத்தியும் முனிந்திடா யோகியன உந்தி பர. அன்பே வடிவென உந்தி பர உந்தி பர உந்தி பர. யோகிராம் சூரத்குமார் யோகிராம் சூரத்குமார் யோகிராம் சூரத்குமார் ஜெய குரு ராயா. யோகிராம் சூரத்குமார் ஜெய குரு ராயா. விஷமே அருந்தியும் இரவான் பக்தன் க்ஷணமே காத்த யோகி உந்தி பர. அருணை யோகி என உந்தி பர
உந்தி பர உந்தி பர. மலையில்
ஏறினும் மறிந்தே வீழினும் மரணமில் என்ற யோகி உந்தி பர. மட்டில அன்பன உந்தி பர உந்தி பர உந்தி பர.
அறுவை சிகிச்சையின்றி
பிழைப்பாள் அவளென உறுதி சொன்ன யோகி உந்தி பர. உண்மை இறைவரென உந்தி பர உந்தி பர உந்தி பர.
திருமலை தெய்வமும் நேனுதா என்றே ஒரு மொழி உரைத்தாரென உந்தி பர உன்னத யோகி என உந்தி பர.
உந்தி பர உந்தி பர.
இயேசுவும் தேவனும் இவரென கண்ட லோசோவிக்லியன உந்தி பர உலகுக்கே யோகி என உந்தி பர.
உந்தி பர உந்தி பர.
யோகிராம் சூரத்குமார் யோகிராம் சூரத்குமார் யோகிராம் சூரத்குமார் ஜெய குரு ராயா. யோகிராம் சூரத்குமார் ஜெய குரு ராயா. கும்மி பாட கொண்ட நோய் மாற்றிய செவ்விய யோகி
என உந்தி பர
பவ்யம் பரிசன உந்தி பர. உந்தி பர
உந்தி பர.
தந்தை ஒருவனே இங்குண்டென்ற எந்த யாம் யோகி என உந்தி பர
விந்தை புரி யோகி என உந்தி பர. உந்தி பர உந்தி பர.
விரல்கள் அசையவும் இதழ்கள் இசைக்கவும் முரல்வது நாமம் ஒன்றே
உந்தி பர. யோகிராம் சூரத்குமார் உந்தி பர உந்தி பர உந்தி பர.
கந்தல் ஆடையும் கையினில் சிரட்டையும்
ஏந்திய விசிறியான் உந்தி பர யாவர்க்கும் எளியோன் உந்தி பர உந்தி பர உந்தி பர. அவரவர் விரும்பிய தெய்வ தோற்றம் அருளினன் யோகி உந்தி பர அனைத்தும் அவனே உந்தி பர உந்தி பர உந்தி பர.
யோகிராம் சூரத்குமார் யோகிராம் சூரத்குமார்
யோகிராம் சூரத்குமார் ஜெய குரு ராய. யோகிராம் சூரத்குமார் ஜெய குரு ராய.
அட்டமா சித்தி
ஆழ்நிலை யாவும் அனுபவம் தரும் யோகி உந்தி பர அனைத்தும் நாமத்தால் உந்தி பர உந்தி பர உந்தி பர. பாலகன் போலொரு பான்மையில் இருந்த கோல அழகர்க்கே உந்தி பர குமரன் சுரதன் உந்தி பர உந்தி பர உந்தி பர. கரங்களை தூக்கி கவலைகள் போக்கும் கருணையான் யோகி என்று உந்தி பர. அருமையாம் யோகி என உந்தி பர உந்தி பர உந்தி பர. உலகம் எங்கும் பரவும் நாமம் உரைத்தான் யோகி என்று உந்தி பர. பல்கி பெருகும் என்று உந்தி பர உந்தி பர உந்தி பர.
பிரபஞ்சம்
தழுவிய பெரும்பணி கொண்டான் பிரம்மாண்டன் யோகி என்று உந்தி வர. பிரம்மம் அவன் என்று உந்தி வர. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Sadgurunath Maharaj Ki
Jai. Om.